ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வசியார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது உங்களின் கர்மாவின் ரகசியத்தை வெளிப்படுத்தும் சனி பகவானின் 10ஆம் பார்வை. இந்த சனி பகவானுடைய 10ஆம் பார்வை எந்த வீட்டுக்கு விழுகுதோ அதுவே நம்மளுடைய மிக முக்கியமான கர்மாவாக இருக்கும். இந்த கர்மாவை எப்படி தீர்த்து கொள்ளலாம்ங்கிறத லக்னம் முதல் 12 பாவங்களுக்கு எந்த மாதிரியான இதை அவர் கோடிட்டு காட்டுகிறார் அப்படின்னு பார்ப்போம். நவகிரகங்களில் பார்த்தீங்கன்னா சனி பகவானை தான் கர்மகாரகன்னு சொல்லிடுறோம். காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் இடமா மகரமும் வருது. கர்மா நாம் செய்து வந்த நன்மை தீமைகளை சீர்தூக்கி பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி இந்த பிறவியின் வாழ்வியல் பலன்களை நமக்கு எடுத்து கொடுக்கிறவர் சனிதான். அதனாலதான் சனினாலே ஒரு பயம் இருக்கும். அவர் கண்டிக்கும் அதிகாரம் கொண்ட, தண்டிக்கும் அதிகாரம் கொண்ட கிரகம். ஸோ சனி பகவானின் விசேஷமான அமைப்பு என்பது அவருடைய 10ஆம் பார்வையில் வெளிப்படும். அவருக்கு மொத்தம் 3 பார்வைகள் இருக்கும். 3ஆம் இடம் நீங்க இந்த பிறவியில செய்ய போற கர்மா, 7ஆம் இடம் உங்களுக்கும் இந்த சமுதாயத்துக்குமான தொடர்புகள் மூலம் உங்களுக்கு நிகழ போற நிகழ்வுகள், சம்பவங்கள். 10ஆம் இட பார்வை, சனியுடைய அந்த 10வது பார்வை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் விசேஷம். உங்களுடைய போன பிறவியில நீங்க சரி செய்து கொள்ளப்படாத விஷயங்கள், நீங்க சரி செய்து கொள்ளப்படாத இந்த கர்மாவை தீர்ப்பதற்கு தான் இந்த பிறவியே அப்படிங்கிறதான் அவருடைய 10ஆம் பார்வை குறிப்பிடும். அப்ப லக்னம் முதல்ல 12 வீடுகளுக்கும் அவருடைய 10ஆம் பார்வை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த 10ஆம் பார்வை எங்க கிடைக்குதோ அது சார்ந்த கர்மாவை நீங்க முன்னிறுத்தும் போது உங்களுக்கான இப்பிறவியின் பாவ மூட்டைகள் என்று சொல்லக்கூடிய கர்ம பலன்கள் சீக்கிரமா தீர்ந்து போகும். அந்த வகையில் ஒவ்வொரு வீட்டுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள். நம்மளுடைய ஆன்லைன் வகுப்புகள் ஏப்ரல் 17ஆம் தேதி முதல் தொடங்க இருக்கிறது. விருப்பமுள்ளவர்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பதிவினை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்மா, இப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி வந்து லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. 4ஆம் இடத்துல சனி இருந்தால் உங்கள் லக்கணத்தை 10வது பார்வையாக பார்ப்பார். சரிங்களா? உங்கள் லக்கணத்தை சனி பார்க்கிறார் என்றால் உங்களுடைய கர்மா என்பது நீங்கள் தான். போன பிறவியில நீங்கள் முழுமையான ஒரு வாழ்க்கையை வாழவே இல்லை.
உங்களுக்கான எந்த சந்தோஷத்தையும் நீங்கள் அனுபவிக்கவில்லை, எந்த விதமான ஒரு முயற்சிகளையும் ஈடுபடலை. அதை உணர்த்துறது தான் சனி பகவானுடைய இந்த 10வது பார்வை. ஸோ இந்த பிறவியில ஹார்ட் ஒர்க் பண்ண தயங்காதீங்க, சுறுசுறுப்பாக இருங்க, உங்களை முதலில் நேசியுங்கள், திருப்திப்படுத்திக்கங்க. புரியுதுங்களா? சனி பகவானுடைய 10ஆம் பார்வை உங்கள் கர்மாவை அளவு என்ன, எதை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதை குறிப்பிடும். அந்த 10ஆம் பார்வை என்பது உங்கள் லக்கணத்திற்கு கிடைக்கிறது. 4ல சனி இருந்தா லக்கணத்தை பார்ப்போம். அப்ப உங்களை நீங்கள் வடிவமைத்துக் கொள்ளுங்கள். போன பிறவியில் ஏனோ தானோன்னு வாழ்ந்து முடிச்சிட்டீங்க சார், என்னமோ வாழ்ந்தோம் பிறந்தோன்னு. பட் இந்த பிறவியில் அப்படிலாம் இருக்க முடியாது. நல்லா படிக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், பிஸ்னஸ் மேனோ வேலைக்கு போறீங்களோ அதில் சின்சியராக இருக்கணும், உங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்திக்கணும். உங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்தி கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். இதை செய்யும் போது தான் உங்கள் கர்மா தீரும். உங்களுக்கு அப்புறம் தான் இந்த உலகமே அப்படிங்கிறது மாதிரியான வாழ்க்கை. அதுக்காக சுயநலமாக இருங்கன்றது இதனுடைய அர்த்தம் அல்ல. உங்களை மகிழ்வோடு வைத்து கொள்ள நீங்கள் பழகி கொண்டால் நிச்சயமாக இப்பிறவியில் உங்கள் கர்மா தீரும். இதுதான் அதோடைய சூட்சுமம். இரண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். இப்ப 5ல சனி இருந்தாருன்னா ரெண்டாம் இடத்தை தன் 10வது பார்வையால் பார்ப்பார். இதுல ரொம்ப நோட் பண்ண வேண்டிய விஷயம் சனி பகவானுடைய 10வது பார்வை எங்க கிடைக்குதுங்கிறதா. இரண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார் 10வது பார்வையாளங்கிற போது குடும்பத்திற்கான உழைப்பை நீங்க இந்த இடத்துல அதிகமா வெளிப்படுத்த வேண்டியது இருக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டும். இதுக்காகவே நீங்க பாடுபடணும். வாக்கு கொடுத்து போன பிறவியில நிறைய பேருக்கு வாக்கை நீங்கள் நிறைவேற்றவில்லை. இதை தான் அது குறிப்பிடும். வாக்குஸ்தானத்தை சனி பார்க்கிறார். அப்ப இந்த பிறவியில வாக்கு கொடுத்து அதை காப்பாற்றணும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காகவே உங்களுடைய கர்மா வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. குடும்பத்திற்கு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி 1000 தடவை யோசிச்சுக்கங்க. ஏன்னா உங்களை வாக்கு கொடுக்க நல்லா தூண்டி விடுவாரு, அதுக்கப்புறம் அதை நிறைவேற்றுறதுக்கு உயிரை விட்டு பாடுபட வைப்பார். அதனால ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார் என்றால் இந்த பிறவியில் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காகவும் மற்றவர்களுக்கு வாக்கு கொடுத்து அதற்காகவே உங்கள் காலம் முழுவதையும் கழிப்பதற்காகவுமே படைக்கப்பட்டிருக்கீங்க. குடும்பத்தை சுமப்பதற்கான கர்மாவாகவும் இது இருக்கும். மூன்றாம் இடத்தை சனி பார்க்கிறார். 6ல சனி இருந்தார்னா மூணாம் இடத்தை பார்ப்பார் தன் 10ஆம் பார்வையால். மூன்றாம் இடத்தை சனி பார்க்கும்போது நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, சகோதரர்களுக்காக, செயல்திறன் மிக்க காரியங்களுக்காக தான் இந்த பிறவியில உங்க கர்மா. இது உங்களுக்கானது இல்லை. உங்களை சார்ந்தவர்களை, அதாவது இரண்டாம் கட்ட உறவுகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? முதல் கட்ட உறவுகள்ங்கிறத குடும்பஸ்தானம் குறிப்பிடும். இரண்டாம் கட்ட உறவுகள் சகோதரம், நண்பர்கள், உறவினர்கள், நாம யாரையெல்லாம் தொடர்பு கொள்றோமோ அந்த மனிதர்கள், இதையெல்லாம் குறிப்பிடுறது மூன்றாம் இடம். தைரியம், வீரியம், செயல்திறன் இவைகளை குறிப்பிடுறது இதுதான். போன பிறவியில செயல்திறன் அற்றவராகவும் சகோதரர்களுக்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமையை செய்ய தவறியதனாலும் உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் சரியானபடியான முக்கியத்துவம் தராததன் விளைவாகவும் சனி அந்த 10ஆம் இடத்தை பார்த்து, அதாவது தன் 10ஆம் பார்வையினால உங்கள் லக்னத்துக்கு 3ஆம் இடத்தை பார்த்து அதை இண்டிகேட் பண்ணுவார். சனியுடைய 10ஆம் பார்வை உங்களுக்கு இண்டிகேட் பண்ணும், இதுதான் நீங்க செய்ய வேண்டிய கர்மா அப்படி. அதுதான் அந்த கர்ம பார்வையின் ரகசியம். அவருடைய 3ஆம் பார்வை இந்த பிறவியில் நீங்க என்னென்ன பண்ண போறீங்கிறத குறிப்பிடும். 10ஆம் பார்வை என்பது நீங்கள் செய்ய ஆற்ற தவறிய கடமைகள் என்னங்கிறத குறிப்பிடும். ஸோ ஒப்பந்தங்களை சரியாக நிறைவேற்றுவது, நண்பர்களுக்காக நேரம் ஒதுக்குவது, சகோதரர்களுக்கு நிறைய விஷயங்களை விட்டு கொடுப்பது, உறவுகளுக்கான காரியங்களை சாதிப்பது, உறவுகளை முக்கியத்துவம் கொடுத்து அதற்கான வேலைகளில் இறங்குவது, இதெல்லாம் தான் இந்த பிறவியில் உங்க கர்மாவாக. புரிஞ்சுங்களா? 3ஆம் இடத்தின் மேன்மைகளை, தைரிய வீரிய செயல்திறனை அதிகப்படுத்திக்கணும். 4ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 7ல சனி இருந்தானா 4ஆம் இடத்தை பார்ப்பார். 4ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, கல்வியில் அதிக கவனம் இருக்க வேண்டும், முதலீடுகளில் அதிக கவனம் இருக்க வேண்டும், தாயாதி வர்க்கத்திடம் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். இதெல்லாம் தான் நீங்க கடை நிறைவேற்ற தவறிய கர்மாக்கள். தாயாரை போஷிப்பது, தாயாதி வர்க்கத்தை போஷிப்பது, கல்வியில் இன்னும் கவனத்துடன் இருப்பது, செயல்திறன் மிக்கவராக இருப்பது, முதலீடுகளை கவனத்துடன் கையாளுவது, ஏனோ தானோன்னு இல்லாமல் இருக்கிறது, வாகனங்களை பராமரிப்பது, கால்நடைகளை பராமரிப்பது, உங்கள் சுகத்தில் அக்கறை கொள்வது. உங்க சுகம் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? உங்களுடைய சுகத்தை சரியானபடி பேணி பாதுகாப்பது, இதெல்லாம் இந்த பிறவியில் நீங்கள் ஆற்ற வேண்டிய கர்மா. புரிஞ்சுங்களா? இதையெல்லாம் கரெக்டாக செஞ்சா கல்வியில கவனமாக இருக்கிறது, உங்க சுகத்துல கவனமாக இருக்கிறது, தாயாதி வர்க்கத்தை சரியாக பார்த்துக்கிறது, வண்டி வாகனம் கால்நடைகளை சரியாக பார்த்துக்கிறது, வீட்டை ஒழுங்காக பராமரிக்கிறது, இதெல்லாம் இந்த பிறவியில செய்ய வேண்டியது. இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக செய்ய வேண்டியது. 5ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 8ஆம் இடத்துல சனி இருந்தார்னா 5ஆம் இடத்தை சனி பார்க்கும். உங்க கௌரவத்தை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும், குழந்தைகளை சரியாக பராமரிக்க வேண்டும், பூர்வ புண்ணியத்தை சரியாக காப்பாற்ற வேண்டும், பூர்வீக ஸ்தானத்திற்கு குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிஸ் பண்ணாமல் செய்யணும். போன பிறவியில் ஏதாவது பெரிய பெரிய வேண்டுதல்களே வச்சுட்டு அதையெல்லாம் ஏனோ தானோன்னு செய்ய விடாம மரணித்தவர்களுக்கு 8ஆம் இடத்துல சனி வந்து உட்காருவார். இந்த பிறவியில் ஆயுஸ் தீர்க்கமா இருக்கும், எல்லாத்தையும் செஞ்சு முடி. புகழுக்காக உங்களுடைய கர்மா நகர வேண்டும், குழந்தைகளுக்காக உங்களுடைய வாழ்வை அர்ப்பணிக்க வேண்டும், குலதெய்வ அனுகிரகத்தை பெறுவதற்கு போராட வேண்டும், அதை செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடிக்க வேண்டும். நிறைவேறாத காதல் உள்ளவர்களுக்கும் 8ஆம் இடத்துல சனி வரும். ஏன்னா 5ஆம் இடத்தை அவர் பார்ப்பார் இல்லைங்களா, 10ஆம் பார்வையால். அப்போ போன பிறவியில விட்டு போன காதல் இந்த பிறவியில் தொடர்வது, போன பிறவியில் நிறைவேற்றப்படாத உங்கள் வாரிசுகளுக்கான கடமைகளை இப்பிறவியில் செய்து முடிப்பது. ஒரு 36 வயசுக்காரர், 2 குழந்தைங்க, 5 வயசுல ஒரு குழந்தை, 8 வயசுல ஒரு குழந்தை, பொசுக்குன்னு செத்து போயிடுறாரு ஆக்சிடென்ட்ல. இப்போ இந்த 2 குழந்தைகளுக்கு அவர் செய்ய வேண்டிய கடமையை செய்யவே இல்லை. அவங்கள வளர்க்கல, ஆளாக்கலை, படிக்க வைக்கல, மேலே கொண்டு வரல. அப்போ அவருக்கு இன்னொரு பிறவி வரும்போது அவருக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கும். முதல் பாயிண்ட் ஆயுசு கெட்டி, ரெண்டாவது பாயிண்ட் அவருடைய 10வது பார்வை 5ஆம் இடத்துக்கு கிடைக்கும். ஸோ இந்த பிறவியில ஒண்ணுக்கு மேல குழந்தைங்களை கொடுத்து அதை பொறுப்பா வளர்த்து கரை சேர்த்து அவங்கள வந்து செட்டில் பண்றதா இவங்களுடைய மெயின் கர்மாவா இருக்கும்.
புரியுதுங்களா? 6ஆம் இடத்தை சனி தன் 10ஆம் பார்வையால பார்க்கிறார். புரியுதுங்களா? 6ஆம் இடத்தை 8ல சனி இருந்தா 5ஆம் இடத்தை பார்ப்பார். 9ஆம் இடத்துல சனி இருக்கும்போது 6ஆம் இடத்தை பார்ப்பார். தன் 10ஆம் பார்வையால சனி பார்ப்பார். அப்ப 6ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது போன பிறவியில் நீங்கள் தீர்க்கப்படாத கடன்களை தீர்ப்பதற்காகவே இந்த பிறவியை எடுத்திருக்கிறீங்க. கடனை வாங்கிட்டு திருப்பி கொடுக்கறதுக்கு முன்னாடி இறந்து போயிடுறது, கடனை வாங்கிட்டு ஏமாத்தி விட்ட ஒரு சூழ்நிலை உருவாகிறது, கடன்பட்டது, உழைக்க தவறியது, உங்களுடைய கடுமையான உழைப்பை வெளிப்படுத்தாமல் இருந்தது, இவைகளே இந்த பிறவியில் உங்களின் கர்மாவாக வெளிப்படும். புரியுதுங்களா? 9ஆம் இடத்துல சனி உட்கார்ந்துட்டு 6ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்காருன்னா கடனை தீர்ப்பதற்கே இப்பிறவி. கடன் பட்டிருப்பீங்க நிறைய பேருக்கு, இந்த பிறவிலையும் கடன் பட வைப்பாரு. அந்த கடனை சொன்னபடி தீர்க்க வைப்பார். சம்பந்தம் இல்லாமல் யாருக்காவது வட்டி கட்டிட்டு இருப்பீங்க, யாருக்காவது ஜாமீனை போட்டுட்டு அந்த கடனை நீங்க பொறுப்பேற்று கட்டிட்டு இருப்பீங்க. நான் என்ன தப்பு பண்ணேன், என் காசு ஏன் இப்படி போகுதுன்னு யோசிச்சிங்கன்னா அதோடைய சூட்சுமம் இதுதான். போன பிறவிலே வாங்கி வச்சாச்சு, இந்த பிறவியில் திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்கிறது அதனுடைய அர்த்தம். உழைப்பை வெளிப்படுத்த தயங்கி இருப்பீர்கள் நிறைய இடத்துல. இப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, சம்பளம் கம்மியாக கிடைக்கும். என்ன சார் சாதாரணமாக ஒரு கையெழுத்து போடுறான், அவனுக்கு 20,000 ரூபாய் சம்பளம் கிடைக்குது, நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மம்பட்டி எடுத்து வெட்டிக்கிட்டு இருக்கேன், ஆனால் பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபா 300 ரூபா சம்பளம் தராங்கிறீங்கன்னா அதனுடைய சூட்சமும் இதுதான். புரியுதுங்களா? அப்போ 6ஆம் இடத்தை சனி பார்த்தால் உங்கள் உழைப்பையும் கடனையும் தீர்க்கத்தான் உங்கள் கர்மா. 10ல சனி உட்காந்துட்டு 7ஆம் இடத்தை பார்க்குறாரா, வாழ்க்கை துணைக்கும் இந்த சமுதாயத்துக்கும் நீங்கள் ஆற்ற வேண்டியது தான் உங்களுடைய கர்மாவே. வாழ்க்கை துணைக்கும் இந்த சமுதாயத்துக்கும் போன பிறவியில் நீங்கள் ஒன்றுமே பண்ணல. கூட்டாளி பங்காளிகளை ஏமாற்றியது, வாழ்க்கை துணையை ஏமாற்றியது, வாழ்க்கை துணை விஷயத்தில் முரண்பாடுகளாய் நடந்து கொண்டது, இவைகளை இந்த பிறவியில் சரி செய்து கொள்ள வேண்டும் என்கிறத தான் சனி பகவான் இன்டிமேட் பண்ணுவார் உங்களுக்கு. அவர் 10ஆம் இடத்துல உட்கார்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களின் சமுதாய பற்று, சமுதாயத்துக்கு நீங்க ஆட்ட வேண்டிய கடமையை சரியாக செய்ய வேண்டும். நிறைய கவுன்சிலர்கள், கீழ்நிலை அரசு ஊழியர்களுக்கெல்லாம் அந்த 10ஆம் இடத்துல சனி இருப்பார். 7ஆம் இடம் மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை செய், சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய சேவையை செய், வாழ்க்கை துணைக்கு செய்ய வேண்டிய சேவையை செய்வாங்க. சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையை தூக்கி தலையில வச்சுட்டு கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. அது இந்த மாதிரியான அமைப்புல தான் வரும். அவங்க கிழிச்ச கூட தாண்ட மாட்டாங்க, அவங்களுக்காகவே உழைப்பாங்க, அவர்களுக்காகவே எல்லா விதமான தியாகங்களையும் செய்வாங்க. அது இந்த 10ஆம் இடத்தில் சனி அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்ப்பதனால் ஏற்படும். 11ஆம் இடத்தில் சனி அமர்ந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறாரா, திடீர் அதிர்ஷ்டம், தனவரவு, பொருள் உறவு, தலைமறைவு வாழ்க்கை, வெளிநாட்டுக்கு போகணும், இதுதான் உங்களுடைய கர்மா, இதுதான் உங்களுடைய லட்சியம். லாபஸ்தானத்தில் சனி அமர்ந்து 8ஆம் இடத்தை பார்ப்பதனால் இப்பிறவியில் முழுமையான ஆயுள் வளத்தையும் அடைந்து அந்த ஆயுளை அனுபவித்து திடீர் அதிர்ஷ்ட தனவரவு முன்னேற்றங்களை சந்திப்பது என்பதே உங்களுடைய கர்மாவாக தீர்மானிக்கப்பட்டிருக்கும். புரியுதுங்களா? இது வந்து 8ஆம் இடத்தை சனி பார்ப்பதனால் ஏற்படுவது. பங்குச்சந்தை ஆதாயத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள், லாட்டரி சீட்டு யோகங்கள், உழைக்காமல் வரும் சொத்துக்களை குறிப்பிடுவது, அந்த மாதிரியான போன பிறவியில் இதையெல்லாம் எதிர்பார்த்து இது எதுவுமே கிடைக்கல என்ன செய்யறதுங்கிற மாதிரி இருந்ததற்கு இந்த பிறவியில் வட்டி முதலுமா சேர்த்து கொடுப்பார். சனி பார்த்து இது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருடைய கர்ம பார்வைக்கு இப்படி ஒரு விசேஷமான வலிமை உண்டு, நிச்சயமா நடக்கும்.
12ஆம் இடத்துல சனி வந்து உட்காரும்போது பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தை பார்ப்பார். 9ஆம் இடம்ங்கிற பாக்கியஸ்தானத்தை சனி பார்ப்பார். போன பிறவியின் பாக்கியங்கள் உங்களுக்கு இன்னும் மிச்சம் இருக்கு அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். அவருடைய 10ஆம் பார்வை 9ஆம் வீட்டுக்கு கிடைக்கும் போது தகப்பனுக்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமைகளை சரியாக செய்ய வேண்டியது இருக்கும். குருமார்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை சரியாக செய்ய வேண்டியது இருக்கும். உங்க மாமனாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்ய வேண்டியது இருக்கும். குரு, தகப்பன், மாமனார் இந்த மூணு அரசு அதிகாரத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்ய வேண்டியது இருக்கும். சரிங்களா? அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பாக்கியஸ்தானங்கள், குருமார்கள், மடாலயங்கள். ஒரு பிறவியில் ஒருத்தர் கோயில் கட்டிட்டு பாதி கட்டிட்டு இருக்கும்போது இறந்து போயிடுறாரு, திரும்ப பிறக்கிறார். 12ஆம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கார். 12ஆம் இடத்துல சனி உட்கார்ந்து 9ஆம் இடத்தை பார்க்குறார். அந்த கோயிலை இந்த பிறவியில முழுசா கட்டி முடிக்கணும். இந்த மாதிரியான தர்ம காரியங்கள், தர்மஸ்தானம் இல்லைங்களா, அது தகப்பனுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், குருமார்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களில் குறைகளை நிவர்த்தி செய்வதான் 10ஆம் பார்வை சனி பகவான் 9ஆம் இடத்தை பார்ப்பதனால கிடைக்கும். லக்னத்துல சனி உட்கார்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். உழைக்கிறதுக்கு மட்டுமே பிறந்திருக்கீங்க. உழைப்பு, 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 உழைப்பு. உழைக்கிறது மட்டும்தான் உங்களுடைய குறிக்கோள், அது மட்டும்தான் லட்சியம், அதை மட்டும்தான் மெயின் கணக்கில் எடுத்துக்கணும். மற்றபடி ஜாலியாக இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது, கேளிக்கைகளில் ஈடுபடுறது, இதெல்லாம் உங்களுக்கு மறுக்கப்படுகிறது. கடும் உழைப்பு அதுவே உங்களின் கர்மாவின் நோக்கம் அப்படிங்கிறது மாதிரியான அமைப்பை இந்த இடத்துல அவர் வந்து கொடுப்பார். ஸோ உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது லக்கணத்தில் சனி இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கும்போது ஏற்படும். 2ஆம் இடத்துல சனி உட்கார்ந்து குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபம் மேன்மைக்காக, மூத்த சகோதர உறவுகளுக்காக, உங்களுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக உங்களுடைய கர்மா இருக்க வேண்டும். இது அபிலாசைகள் ஸ்தானம். 11ஆம் இடம். உங்கள் லாபத்தை பங்கு போட்டுக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. மூத்த சகோதர உறவுகளுக்கு சரிபர செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய தவறி இருப்பீர்கள். 11ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள், மறு திருமணம். பொதுவாக 2ல சனி இருந்தால் 2 கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார்னா அதுக்கான சூட்சுமம் இதுதான். மறு திருமண ஆசையை நிறைவேற்ற முடியாத அல்லது மறு திருமணம் ஒன்று செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்ய இயலாமல் மரணித்து போகுவதற்கு 2ஆம் இடத்துல சனி உட்கார்ந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். சனி பகவானுடைய 10ஆம் பார்வையின் சூட்சுமங்கிறது ஒரு தனி டிக்ஷனரி மாதிரி. ஸோ அந்த அந்த எந்த வீட்டில் விழுகுதோ அது சார்ந்த விஷயங்களை நீங்கள் அதிகப்படுத்திக்கிட்டீங்கனாலே போதும். அதனுடைய ஆதிபத்தியம் காரகத்துவத்தை வலுப்படுத்தி அதுவே முக்கிய கடமை வாழ்க்கையிலன்னு எடுத்து செஞ்சாலே உங்க கர்மா ஒரு 30 வயசுக்குள்ள தீர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமா இருக்கும். புரியுதுங்களா? ஸோ 11ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது மூத்த சகோதரர்களுக்கு, வயதில் மூத்தவர்களுக்கு, உங்களுடைய அபிலாசைகளுக்கு நீங்கள் செய்துவிட்டு, அதாவது செய்ய தவறிய கர்மாக்களை செய்து கொள்ள வேண்டும். 3ஆம் இடத்துல சனி இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார்.
இது மோட்சஸ்தானம். அப்ப இறை வழிபாடு, தேடுதல், இந்த பிறவியில் மோட்சத்தை அடைவதற்கான வாய்ப்புகள், தூரதேச பிரயாணங்கள், நிறைய சுப விரயங்கள், சந்தோஷமான மன மகிழ்ச்சியான சூழல்கள், அயன சயன போகம், நல்ல தூக்கத்தை அனுபவிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல சுப விரய செலவுகள் செய்து கொள்வது, தேடுதலை அதிகப்படுத்திக் கொள்வது, பரதேச வாசம், ஞான மார்க்கத்தை தேடுதல் போன்றவற்றின் மூலமாக உங்களின் சனி பகவான் 10ஆம் பார்வை கர்மாவை தீர்த்து கொள்ள முடியும். புரிஞ்சுங்களா? ஸோ இது லக்னத்திலிருந்து 12 வீடுகளுக்கான கர்மா. ரொம்ப சிம்பிள். எந்த வீட்டை அவர் 10ஆம் பார்வையா பார்க்கிறாரோ அந்த வீடு சார்ந்த பலன்களை நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து செய்யணும். இவ்வளவுதான் விஷயம். எந்த வீட்டை அவர் உங்க லக்னத்தை பார்த்தாருன்னா நீங்க தான் முக்கியம். ரெண்டாம் இடத்தை பார்த்தாருன்னா குடும்பம் தான் முக்கியம். மூன்றாம் இடத்தை பார்த்தாருன்னா சகோதர உறவுகள், தைரிய செயல்கள் முக்கியம். நாலாம் இடமா தாய், தாயாதி வர்க்கம், சுகம், கல்வி, இன்வெஸ்ட்மெண்ட். அஞ்சாம் இடம் குழந்தைங்க, பூர்வ புண்ணியம், குலதெய்வம். ஆறாம் இடம் கடன், நீங்க பட்ட கடன் தேக்கித்தான் திரும்ப பிறந்திருக்கீங்க. ஏழாம் இடம் வாழ்க்கை துணை, சமுதாயம். எட்டாம் இடம் உங்க ஆயுள், திடீர் அதிர்ஷ்டம், தனவரும், ஆயுசை அதிகப்படுத்திக்கிறது. ஒன்பதாம் இடம் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், குருமார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். 10ஆம் இடம் உங்க தொழிலுக்கு செய்ய வேண்டியது, தொழிலை நீங்க ஒழுங்காவே செய்யல. 11ஆம் இடம் மூத்த சகோதரத்துக்கு செய்யறது, உங்க அபிலாசைகள் எதையுமே பூர்த்தி பண்ணிக்கல. 12ஆம் இடம் மோட்சத்திற்கான கதவை திறப்பது என்பதுதான் இதனுடைய சுருக்கம். சரிங்களா? ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய சனி பகவான் உங்களுக்கு தர்ற கர்மா, அதுக்கான இண்டிகேஷன் உங்களுக்கு தீரும் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.